ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த தை பிரதோஷத்தில் இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். ஆம் செல்லமே, இது முருகனின் திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. இன்று உன் வாழ்வில் ஏற்பட்டிருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் ஒன்று சொல்லட்டுமா? நீதான் காரணம். ஆம் செல்லமே, ஏனென்றால் நீ யோசிக்காமல் செயலால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள், யோசிக்காமல் செய்யும் செயலால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் கடும் சொற்களால் யார் மனதையும் காயப்படுத்தாதே. அதே சமயம் உன் கோபம்தான் உனக்கு முதல் எதிரி என்பதை முதலில் தெரிந்து கொள். அந்த கோபத்தை குறைத்துக்கொள் என் செல்லமே. நீ வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு போட்டி பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். உனக்கு தேவையில்லாத விஷயத்தை மனதில் போட்டு உழட்டாமல் இரு. நல்ல மனநிலையில் எப்போதும் இரு. உன் எண்ணம் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். வாழ்க்கை அற்புதமானது. இதை கொண்டாடு முதலில். அன்பு என்கிற விசைதான் அனைத்தையும் இயக்குகிறதல்லவா? உன் வாழ்க்கையை வழக்கம் போல நகட்டிக்கொள்ளாமல் சற்று மாற்றித்தான் பாரேன், அனைத்தும் மாறிவிடும். பிறகு உன் மனம் சஞ்சலப்பட்டு எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கிறாய், அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் என் நிலை எப்போது மாறும் என்று புலம்ப வேண்டாம். நிச்சயமாக மாறும் என்று முழுமையாக என்னை நம்பு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்று புலம்ப வேண்டாம். சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. லட்சியம் என்ற சொல் இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கே அர்த்தமில்லாமல் போய்விடும். கவலையும் கண்ணீரும் யாருக்குமே நிரந்தரமில்லை. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும்போது ஆறுதலான வார்த்தையை அன்பாக கூறிப்பார். அதை விட புண்ணியம் வேறு எதுவுமே இல்லை. ஆம் செல்லமே, எத்தனை பெரிய உறவாக இருந்தாலும் உன் பலவீனத்தை காட்டவே கூடாது. ஏனென்றால் உனக்கான அவர்களுக்கு சில நேரம் வரும். அந்த நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறக்கூடும். ஆகையால் துன்பம், துயரம், மனக்கவலை வந்தாலும் வேதனை அடைய வேண்டாம். அதேபோல் கடந்து போன நிகழ்ச்சிகளை நினைத்து நினைத்து கவலைப்படக்கூடாது. இனி நடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க துவங்கு. ஏனென்றால் சோதனை காலத்தில் நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். மேகங்களே மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. அதே போலத்தான் உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக தரப்போகிறேன்.
என் செல்லப்பிள்ளையே, நல்லதொரு அதிர்ஷ்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. சீக்கிரமாகவே நல்லதொரு மாற்றங்கள் அடுத்தடுத்து நடைபெறப் போகிறது. தேடி வரப்போகும் அதிர்ஷ்டத்தை தொலைத்துவிட்டு நிற்காதே, அதை சரிவர பயன்படுத்திக்கொள். எதையும் திருப்தியுடன் செய்யும் சிறு சிறு சந்தோஷங்களை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள். வாழ்க்கையை அனுபவித்து வாழ கற்றுக்கொள். ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணத்தை தேடாதே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா காரணம் கிடைத்துவிடப் போகிறது உனக்கு? யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ உன் வாழ்க்கையை உண்மையாக நடத்து. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. எனவே தோல்விகளை கண்டு துவண்டு விடாதே. சின்ன சின்ன சறுக்கல்கள் உன்னை மாற்றிக்கொள்வதற்காகத்தான். ஆம் செல்லமே, புத்துணர்ச்சியோடு இரு. உன் சிறப்பு தன்மைகளை நீ வெளிப்படுத்தி முன்னேறி செல். நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு நாளில், நல்லதொரு காலை பொழுதில் நீ எதிர்பார்க்காத நல்லதொரு திடீர் திருப்பங்கள் நடைபெறப் போகிறது. பிறகு உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சமாகும். நம்பிக்கையோடு இந்த விடியலை எதிர்நோக்கு. வெற்றி நிச்சயம் வந்து சேரும். இதுவரை எதுவும் நடக்கவில்லை நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நிகழப்போகிறது. பிறகு உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நல்ல விதமாக அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, துன்பப்பட வேண்டிய அனைத்து கெட்ட விஷயங்களையும் நான் உன்னிடமிருந்து விலக்கிவிட்டேன். உன் பிரார்த்தனை எந்த ஒரு காலத்திலும் வீண் போகாது. இதோ உனக்கான நேரம்தான் இது. சில நேரங்களில் வாழ்க்கையில் தடைகள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எண்ண வேண்டாம். அவற்றை எல்லாம் வெற்றிக்கான படிக்கட்டுகள் என்று எடுத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும், சாதிக்க வேண்டியது என்று உனக்கானது நிறைய இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கானது என்ன இருக்க வேண்டும்? உன் மனதில் ஜெயிக்க வேண்டும், எனக்கு நான் ஜெயிக்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் உன் மனதில் இருக்க வேண்டும். ஆகவே வாய்ப்புக்காக காத்திருக்காதே, வாய்ப்பை உருவாக்கிக்கொள். உன் விருப்பம், உன் எதிர்காலம் எல்லாம் உன் கையில்தான் உள்ளது. எனது படைப்பில் நீயும் திறமைசாலிதான். ஆம் செல்லமே, உன் திறமையை அனைவரும் அறியும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக எல்லாம் ஒரு நாள் மாறும். இந்த உலக வாழ்க்கையில் தலைவிதி என்று எதுவுமே கிடையாது. எல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் மாறக்கூடியது தான். கடக்கும்போது கால் இடறலாம், நடக்கும்போது கால் இடறலாம், ஏன் தடுக்கி கூட விழலாம். வீழ்வது என்பது வெட்கமல்ல, வீழ்ந்து கிடப்பதுதான் வெட்கம் என்பது. ஆம் செல்லமே, அதை முதலில் தெரிந்து கொள்.
எழுவது பெரியது அல்ல, எழுந்த பிறகு வெல்வதுதான் பெரிது. ஆகவே இன்று உன் வாழ்க்கையில் படும் எல்லா அவமானங்களுக்கும் உனக்கு வருங்காலத்தில் வெற்றிக்கு தேவைப்படும் அனுபவமாகும். புரிந்ததா? ஆகவே வாழ்க்கையில் முன்னேற ஒரு உந்து சக்தியாக கண்டிப்பாக எல்லாம் அமையும். சோதனைகளை கண்டு சோர்ந்து போகக்கூடாது. நிச்சயம் வெற்றி பெறுவாய். கவலையை மறந்து சந்தோஷமாக இரு என் செல்லமே. கவலை கூட நம்ம கண்ணீராலே கரைக்க முடியும். அதிகாரத்தாலையும் பலத்தாலையும் எதையும் சாதிக்க முடியும் என்று நினைத்தால் இந்த உலகத்தில் நம்மளை விட முட்டாள் வேறு யாரும் இல்லை. ஆகவே கல்வி மூலமாகவும் அறிவு வளர்ந்தால் இந்த உலகத்தில் எல்லாமே மாறிவிடும். அவரவர்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். ஏழை பணக்காரன் பாகுபாடு அதனால் குறையும். ஆனால் நாம் முயற்சி செய்தால் கல்லை கூட நம்ம கண்ணாலேயே கரைக்கு விட முடியும் என் செல்லமே. அதேபோல்தான் நான் சொல்வது என்ன தெரியுமா? நீ ஆரம்பித்த இடத்திலேயே வாழ்க்கையை நிற்க வைத்து விடக்கூடாது. ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த மரமும் செடியும் கூட அடிக்கிற வெயில், மழை, புயல், காற்று, பூகம்பம் இந்த மாதிரி எவ்வளவோ சிரமங்களை அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் அது நினைத்தால் நமக்கு நிழல் கிடைக்குமா? வாழ்க்கைனா ஏற்றத்தாழ்வுகள், சண்டை சச்சரவுகள், ஏற்றம் இறக்கம், துன்பம் இன்பம் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் எதிர்கொள்ள தயங்கினால் நீ ஆரம்பித்த இடத்திலேயே உன் வாழ்க்கை நின்று போய்விடும். ஆகவே முன்னேறி போக வாய்ப்பு இருக்காது. இந்த தை பிரதோஷத்தில் இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்திகள் வரும் பார். இது 100% உண்மை. இது முருகப்பெருமானின் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.